பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க. போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத.
மஞ்சுமா,
சொல்லுங்கப்பா.
கொஞ்சம் சவுண்ட கம்மியா வச்சு பாருமா, அப்பாக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
சரிங்கப்பா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்ன மஞ்சு, டிவியா பாக்குற? இல்ல, சாப்பிட்டுட்டு இருக்கேன். குறும்பு. கையை எடுத்துட்டு போடா நாயே.
என்னடி அண்ணனுக்கு மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்க?
ஆமா, நீ அப்படியே பெரிய ஆளு, உனக்கு அப்படியே மரியாதை கொடுக்கணும். இப்போதைக்கு இங்க வந்தப்போ.
நீ டிவி பார்த்தது போதும், ரிமோட்டை என்கிட்ட கொடு.
கொடுக்க முடியாதுடா.
இப்போ நீயா கொடுக்கலைன்னா அப்புறம் நான் எப்படி வாங்குவேன்னு தெரியும்ல, அந்த மாதிரி வாங்குவேன்.
முடிஞ்சா என்கிட்ட இருந்து ரிமோட்டை வாங்கிக்கடா.
குடு ரிமோட்டை.
கொடுக்க முடியாது போ. விட்றா ரிமோட்டை.
நீயா கொடுத்துட்டே நான் கம்முனு விட்டுருவேன், இல்லைன்னா அடிச்சு புடுங்குவேன்.
எம்மா குடுறா எருமை மாடு.
என்னையுமே அடிக்கிறேன், இப்ப பாரு உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
என்னை நீ அடிச்சாலும் சரி, ரிமோட்டை மட்டும் உன்னை கொடுக்கவே மாட்டேன்டா. போ ஒளிஞ்சு தொலை.
இப்ப நீயா அந்த ரிமோட்டை தரியா இல்ல உடைக்கவா?
முடிஞ்சா என்கிட்ட இருந்து புடிங்க உடைச்சுக்கோ.
என்னடி நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ஓவரா பண்ணிட்டு இருக்க. குடு ரிமோட்டை.
குடுறா ரிமோட்டை. அம்மா ரிமோட்டை தர மாட்டேங்கிறாமா. ஏய் என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? அம்மா ரிமோட்டை தர மாட்டேங்கிறாமா, அடிக்கிறாமா, வந்து என்னன்னு கேளுமா. ஒரு நிமிஷம் இந்த வீட்ல சண்டை இல்லாம இருக்கா? குடுறா ரிமோட்டை.
குடுக்க மாட்டேன்டி.
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் ரெண்டு பேரும் சண்டை போடாத சண்டை போடாதன்னு, கேக்குறியா? ரெண்டு பேரும் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? அம்மா நான் உடைக்கலாமா, இவன் தாம்மா உடைச்சான். ஏங்க ரெண்டு பேரும் கீழே? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் சண்டை போடாதீங்க சண்டை போடாதீங்கன்னு, கேக்குறீங்களா?
அம்மா வேணாமா விடுமா, அடிக்காதம்மா.
எத்தனை தடவை சொன்னாலும் அறிவுங்கிறதே வரல. நீ அடி கொடுத்தாதே அடங்குவீங்க ரெண்டு பேரும். அம்மா வேணாம்மா விடுமா, வலிக்குதுமா. அவன் தாம்மா தப்பு பண்ண, நீ என்ன ஏம்மா அடிக்கிற? நீ ரெண்டு பேரும் சண்டை போடுவீங்களா? சண்டை பண்ணுவீங்களா ரெண்டு பேரும்?
அம்மா விடுமா விடுமா, சண்டை போட மாட்டேன்.
அம்மா விடுமா வேணாம்மா, இனிமே சண்டை போட மாட்டேம்மா, வலிக்குதுமா.
ஏய் எதுக்கு இப்படி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க? மனுஷன் வேலை பார்க்கறதா வேணாமா?
அப்பா அம்மா அடிச்சுக்கிட்டே இருக்குப்பா.
ஏ குமுதா, உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் பிள்ளைங்களை அடிக்காதனே.
இதுங்கெல்லாம் புள்ளைங்களா? இல்ல புள்ளைங்களா தான் கேக்குறேன். எப்ப பாரு சண்டையே தான் போட்டு கிடக்குதுங்க. இன்னைக்கு சண்டை போட்டு ரிமோட்டை உடைச்சிருச்சுங்க. அப்பா நான் உடைக்கலப்பா, அவன் தான் அப்பா உடைச்சான். அதுக்கு அம்மா என்ன புடிச்சு அடிக்குதுப்பா.
சரி விடுங்கம்மா, சண்டை போடாதீங்கன்னா கேக்குறீங்களா ரெண்டு பேரும்? இப்ப பாரு சண்டை போட்டு அடி வாங்கிட்டு கிடக்குறீங்க.
அப்பா அம்மா ரொம்ப அடிச்சிருச்சுப்பா, வலிக்குது.
பிள்ளைங்கன்னா அப்படிதான் சண்டை போட்டுட்டு தான் இருக்குங்க, அதுக்காக அடிச்சிருவியா நீ?
ஆமாங்க, நீங்க இதுங்களாம் சண்டை போடுறப்பெல்லாம் வந்துடாதீங்க. அடிச்சா மட்டும் என்ன ஏதுன்னு கேள்வி கேட்க முன்னாடி வந்துருங்க.
வீட்ல அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாரும் இருந்தா சண்டை வரத்தான் செய்யும். அதுக்காக நம்ம தான் அனுசரிச்சு போகணும். இப்போ அந்த ரிமோட்டை தானே உடச்சிட்டுங்க, அந்த ரிமோட் 350 ரூபா வரப்போகுது. அதை வாங்கிட்டு போறதுக்குள்ள பிள்ளைங்களை போட்டு அடி அடின்னு அடிக்கிற நீ.
ஆமாங்க, 350 ரூபா சும்மா வந்துருமாங்க காசு.
நீ உங்க அப்பா அம்மா வீட்ல பாக்குற மாதிரிலாம் கணக்கு பார்க்காத காசுக்கு. என் பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டியதை நான் செஞ்சுக்கிருவேன், சரியா? நீ அதுலயும் தலையிட வேணாம்.
ஆமா, அப்படி நாங்க தலையிடுறோம். போங்க, நீங்களாச்சும் உங்க பிள்ளைங்களாச்சும். சை, காசு விஷயத்துல கணக்கு பாக்குற மாமா வந்துட்டாங்க சொல்றதுக்கு.
நீ விடு மஞ்சு, அம்மா தானே அடிச்சா, அழுகாத விடு. சண்டை போடாம இருக்க வேண்டியதானம்மா, ஏமா இப்படி பண்றீங்க? அரவிந்த் இங்க வாப்பா. அப்பா அப்பா அம்மா அடிச்சிருச்சுப்பா. சரி சரி விடுங்க, அம்மா தானே அடிச்சா, நீங்க பண்ற தப்புக்கு தானே அடிக்கிறா. தப்பு பண்ணாம சேட்டை பண்ணாம இருக்கிறீங்களா? அதனால தானே அம்மா அடிக்கிறா. அம்மாவும் பாவம் தானப்பா, எவ்வளவு வேலை பாக்குற அம்மா நம்மளுக்காண்டி. இல்லப்பா, நான் ரிமோட் தாப்பா கேட்டேன், அதுக்கு அவ தர மாட்டேன்னு சொன்னா. அதுக்காக நான் அவளை அடிச்சு அவளே என்னை அடிச்சாப்பா. ரிமோட் தெரியாம தாப்பா கீழே விழுந்துச்சு.
அப்பா மறுபடியும் மறுபடியும் போய் சொல்றான் பாவன்.
சரி சரி விடுங்கப்பா, விடுங்க, அழுகாதீங்க. ரெண்டு பேரும் என்னோட சமத்து பிள்ளைங்கள, அழுக கூடாது சரியா? சரி போங்க, போய் ரெண்டு பேரும் சண்டை போடாம விளையாடுங்க போங்க. அப்பா போய் ரிமோட் வாங்கிக்கிறேன் அப்புறமா. சரிப்பா.
சரிப்பா.
Welcome you office sir. Thank you. Maran, give me the flower.
ஓகேங்க சார்.
உள்ள வாங்க சார், உங்க வருகைக்காண்டி தான் ஆஃபீஸே காத்துட்டு இருக்கு. Yeah yeah I come.
ஏண்டா மச்சான், செழியன் தான் இந்த ஆஃபீஸ்க்கு எம்டின்னு தெரிஞ்சா பிரீத்தி சுவாதி என்ன பண்ணுவாங்க?
பொருடா மச்சான், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஆமா, இவளுங்கெல்லாம் வந்துட்டாளுக, என்ன கவியை காணணும்?
அவளைத்தான் நானும் அப்பயிலிருந்து தேடிட்டு இருக்கேன். சரி வருவாளோ என்னமோ, வெயிட் பண்ணலாம்.
யார் கார்த்தி புதிய எம்டி உனக்கு தெரியுமா?
இல்லானு எனக்கு யாரையும் தெரியாது, நானே இப்போ தான் பார்க்க போறேன்.
யாருடா அந்த புதிய எம்டியா இருக்கும்?
அதுதான் தெரியலையே, நேத்துல இருந்து மாங்க மாங்கன்னு ஆஃபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க, யாருனே தெரியல. இருங்க பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி கார்த்தி, புதிய எம்டி யாரா இருக்கும்னு நினைக்கிற சுவாதி நீ? அதே எக்ஸைட்ல தான் நானும் இருக்கேன். யாரா இருக்கும்னு எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன் சுவாதி, அப்ப நம்ம சார் இல்லையா எம்டி? ஆமா, அந்த சொட்டைனை பார்த்தா எம்டி மாதிரியே தெரியுது. ஏ லூசு, பார்த்து பேசிட்டு காது இதுல விழுந்துற போது. ஆமா, விழுந்தா மட்டும் என்ன பண்ணிடுவான்? மாமா, ஏ செழியன் ப்ரோவாடி MD.
Welcome to Cheliyan sir. Ah welcome sir. Maran, ஃப்ளவரை வாங்கிக்கோங்க.
நம்ம செலியனாடாவன் எப்படி வந்து நிக்கிறான் பாத்தியா, கோட் சுட்டு போட்டு வேற லெவல்ல இருக்கான்.
அவன் நல்லா தான் இருக்கான். அங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் வாயப்பாரு.
எப்படி ஷாக்காய் நிக்கிறாளுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் நீங்க ஆஃபீஸ் வந்ததுக்கு. ஓ அப்படியா, சரி சரி. இங்க நிக்கிறவங்களாம் நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ். ஆ பார்த்தாலே தெரியுது. ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் இந்த ஆஃபீஸோட எம்டி. என் பேர் செழியன். ஓகேங்க சார், உள்ள வாங்க.
யாரா இருக்கும் இவர்? புதுசா இருக்கிறாரு. இவர் தான் ஆபீஸோட எம்டின்னு வேற சொல்றாங்க.
எல்லா ஸ்டாஃப்ஸும் இங்க வாங்கப்பா.
டேய், யார் எம்டி வந்து நிக்கிறாங்கன்னு பாத்தியா?
எதுக்குமா இவ்வளோ ஷாக்கு? எங்களுக்கு முன்னாடியே தெரியுமே இது.
தெரிஞ்சிருந்து ஏன் பிரசாந்த் ஒரு வார்த்தை கூட சொல்லல?
அவன் இந்த ஆஃபீஸ்க்கு எம்டிங்கிறது எங்களுக்கு ஊர்லேயே தெரிஞ்சிருச்சு. அவன் தான் நான் ஆஃபீஸ்க்கு சஸ்பென்ஸாக வரேன்டா, யாருக்கிட்டையும் சொல்ல வேணான்னு சொல்லி சொன்னான்.
என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல.
உனக்கு என்னங்கிறத அப்புறமா நான் புரிய வைக்கிறேன், சரியா? உள்ள வாங்க போகலாம்.
சார், இங்கே இருக்கவங்க எல்லாமே நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் சார். எல்லார் நேமையும் நான் சொல்கிறேன். வேணாம் சார், நானே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். ஆ ஓகேங்க சார். சார், என்னோட பேர் குகன் சார். ஆமாமா, உங்கள் பேர் எனக்கு குகன் தெரியாது, போடா. இருந்தாலும் நீங்கள் எம்டி இல்லையா சார்? அதனால தான் மரியாதை கொடுத்தேன். போடா, காமெடி பண்ணாம.
எம்டி சார், என்னோட பேர் பிரசாந்த் குமார்.
என்னடா ரெண்டு பேர் வச்சு செய்றீங்களா?
ஆமாம், அப்படி வச்சு செஞ்சுட்டாலும்.
போங்கடா, காமெடி பண்ணாம.
என்ன செரியன் சார், கண்ணு அளவாயுது?
சோ சும்மா இருங்கடா கொஞ்ச நேரம்.
ஏன் மாமா ஒரு வார்த்தை கூட சொல்லல நீங்களே எங்க ஆபீஸ்க்கு எம்டின்னு?
சொல்லக்கூடாதுல எதுவும் இல்லம்மா, ஒரு சஸ்பென்ஸா இருக்கட்டும் தான் இருந்தேன்.
இதுவே மாமா, நான் எதிர்பார்க்கவே இல்லை நீங்க எங்க ஆபீஸ்க்கு எம்டியா இருப்பீங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
தேங்க்யூமா.
அண்ணா, என்ன எதிர்பார்க்காத அளவுக்கு ட்விஸ்ட் கொடுத்துட்டீங்க.
ஆமா சிஸ்டர்.
நீங்க இந்த ஆபீஸ்க்கு எம்டியா இருப்பீங்கன்னு கொஞ்சம் கூட நாங்களே எதிர்பார்க்கவே இல்லை. கங்க்ராச்சுலேஷன் அண்ணா.
தேங்க்யூமா. ஓகேங்க சார், வாங்க உள்ள கேபினுக்கு போகலாம். ஆ நீங்கள் போங்க சார், ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு வரேன். ஆ ஓகேங்க சார்.
அண்ணா, ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். முன்னாடி உங்களை அண்ணன் கூப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ நீங்க எம்டியா இருக்கீங்க. உங்களை சார்னு கூப்பிடணுமா அண்ணன் கூப்பிடணுமா?
ஏம்மா இப்படி கேட்குறீங்க? அப்படிலாம் கிடையாது. எப்பயுமே நான் உங்களுக்கு அண்ணன் தான். ஆஃபீஸ்க்கு நான் எம்டியாக இருந்தாலும் எப்பயுமே உங்களுக்கு அண்ணன் தான். யாராருக்கு என்னென்ன முறையோ அதுதான், சரியா? நீங்கள் ஒன்றே என்னை சாருன்னு கூப்பிடலாம் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஓகேங்கண்ணா.
என்ன எல்லாருமே நிற்கிறாங்க, நம்மளால மட்டும் காணா.
சரிங்க மாமா, உள்ள வாங்க, நாங்க உள்ள போறோம்.
என்ன சார் யாரையும் தேடுற மாதிரி இருக்கு?
நான் யாரை தேடுவேன்னு உனக்கு தெரியாதாடா?
தெரியும் தெரியும்.
என்ன இன்னும் ஆளை காணா, நான் வந்திருக்கேன்னு தெரியாதா?
இல்லை மேடம் கொஞ்சம் உள்ள நல்லா பிஸியாக இருக்காங்க.
ஏன் நான் வந்திருக்கேன்னு தெரியாதா? சாரி, நாளா நான் இல்லை, புது எம்டி வந்திருக்காங்கன்னு தெரியாதா?
அதெல்லாம் தெரியும். நாங்களே காலையிலேருந்து ஆளை பார்க்கல, எங்கே போனானே தெரியல. சரி உள்ள வாங்க, நாங்கள் உள்ள போகிறோம்.
என்ன ஒரே சவுண்டா இருக்கு? செழியன், நான் பாக்குறது கனவா நிஜமா? செழியன், நீங்க எப்படி இங்க?
நான் தான் இந்த ஆஃபீஸோட எம்டி.
என்னது, நீங்க இந்த ஆபீஸோட எம்டியா?
Yeah, of course.
கடவுளே, என்ன நடத்துற கடவுளே, ஒண்ணுமே எனக்கு புரியல. நான் பாக்குறதுலாம் நிஜமா? நிஜமாவே செழியன் வந்து நிக்கிறாரா?
இனி இங்கே தாங்க இருப்பேன்.
கவி, உங்களை பார்த்தோன்னே மனசு எவ்வளோ லேசாகுது தெரியுமா? உங்கள் கூட என்னோட வாழ்க்கையை நான் வாழணும்.
இங்கே தான் போயிட்டு இருக்கியா? இரு வரேன்.
உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், பின்னாடி இருந்து என்னை தொடாதீங்கன்னு, பயமுறுத்தாதீங்கன்னு.
ஆமாம்மா, அப்படியே நீ பயந்துட்ட.
என்ன பிரசாந்த் வாய் ஓவரா பேசிட்டு இருக்கீங்க?
உன்னை விடவாடி.
போடா கிறுக்கு பையலே.
என்ன வாய் ஓவரா இருக்கு?
சாமி, இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
ஒரு இடத்துக்கு போகணும், வா போகலாம்.
என்னது நான் வரணுமா? ஏற்கனவே ஒரு தடவை போய் தான் இன்னைக்கு பிரச்சனையில் வந்து நின்றுட்டு இருக்கு. மறுபடியும் உங்க கூட வர சொல்றீங்களா?
பிரச்சனையெல்லாம் வராதுமா, வாமா, இங்கே தான் பக்கத்தில் தாம்மா.
பக்கத்துலேயும் வேணாம் தூரத்துலேயும் வேணாம், நான் வரல.
ஏ ப்ளீஸ் டி வாடி.
முடியவே முடியாது பிரசாந்த்.
உங்ககிட்ட கெஞ்சிட்டு இருந்தால் தான் வேலைக்கு ஆகாது, வா.
பிரசாந்த் விடுங்க பிரசாந்த்.
வாடி, எதுவும் பேசாம. என்ன மேடம் எதுவுமே பேசாம வர்றீங்க?
நான் வரலன்னு சொல்றேன், இப்படி கூட்டிட்டு போறீங்க வம்படியா. எங்க பிரசாந்த் கூட்டிட்டு போறீங்க சொல்லுங்க.
பேசாம வாமா, போனதுக்கப்புறம் நீயே தெரிஞ்சுப்ப.
ஆமா,
ரொம்ப சலிச்சுக்காதீங்க மேடம்.
ஆமா ஆமா. பிரசாந்த் மாமா எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு சொல்லுங்க மாமா.
நீ என்ன ஐஸ் வச்சாலும் சரி நான் சொல்லவே மாட்டேன், நீயே வந்து நேரில் பார்த்து தெரிஞ்சுக்கோ.
என்ன மாமா உங்க பிரீத்தி பாவம் இல்லையா? ஒரு வார்த்தை சொன்னாதான் என்ன?
ஆமாம் ஆமாம், அந்த மூஞ்சி பாவமாக தான் இருக்கு.
போடா கிறுக்கு பையில, நீ சொல்லவே வேண்டாம்.
இப்போ சொன்னியே அது சரியான பதில். கம்முனு வா.
பிரசாந்த் எதுக்கு பியூட்டி பார்லர் கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
எல்லாம் காரணமாக தான், வா போகலாம்.
பிரசாந்த் என்ன பிரசாந்த் பண்றீங்க சொல்லுங்க பிரசாந்த்.
வா போகலாம்.
பிரசாந்த் போங்க பிரசாந்த், நீங்க என்னன்னு சொல்லாம நான் வரமாட்டேன்.
பிரீத்திமா அடம் பிடிக்காத, உள்ள வாடி.
முடியாது, நீங்க என்னன்னு சொன்னாதான் வருவேன்.
இங்கே பாரு, இது ரோடுன்னு பார்க்குறேன்னு தூக்கிட்டு போயிடுவேன், வா.
சொல்லுங்க பிரசாந்த் என்னன்னு.
நீ வாமா.
வாங்க சார், welcome.
ஆ ma'am, நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, அதே மாதிரி பண்ணி விட்டுருங்க.
ஆ ஓகேங்க சார். பிரசாந்த் என்னன்னு சொன்னாதான் உங்களுக்கு என்ன ஆயிரும் பிரசாந்த் சொல்லுங்க.
என்னன்னு எனக்கு கொஞ்ச நேரத்தில் உனக்கே தெரியும். சரியா? நான் வெளியே வெயிட் பண்ணுறேன், என்னன்னு பார்.
பிரசாந்த் மேம் வாங்க மேம், இதுல உட்காருங்க. எஸ்கியூஸ் மீ, தப்பா எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க. எதுக்கு அவர் இங்க கொண்டு வந்து என்னை விட்டுட்டு போனாரு? எல்லாம் ரீசனா தாங்க மேம், வாங்க உட்காருங்க. என்னவா இருக்கும்? மேடம் முடிஞ்சிருச்சுங்க மேடம், எந்திரிங்க.
ஹேர் ஸ்டைல் மாற்ற தானே பியூட்டி பார்லர் கூட்டிகிட்டு வந்தாரா?
ஆமா சிஸ்டர், உங்களுக்கு எதுவும் தெரிய வேணாம்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்தாங்க. உங்களுக்கு இந்த ஹேர் ஸ்டைல் ரொம்ப அழகா இருக்கு sister.
Thank you sister.
Okay, நீங்க போகலாம்.
இதுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருந்தா நான் வராமல போக போகிறேன். ஏன் பிரசாந்த் இப்படி பண்ணுறீங்க?
பிரசாந்த் மாமா.
ஏ பிரீத்தி, செம்ம அழகா இருக்குடி. ஏன் பிரசாந்த் இதுக்கு தான் சொல்லியிருந்தா என்ன வராமல போக போகிறேன்? ஏன் பிரசாந்த் இவ்வளோ சஸ்பென்ஸ் வந்து நீ கூட்டிட்டு வந்து ஹேர் ஸ்டைலை மாற்றி வர்றீங்க? அதுக்காக இல்லடிமா, ஒரு சின்ன சஸ்பென்ஸ் கொடுக்கலாம் தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
அழகா இருக்கேனா?
இப்போதான் மேடம் செம்ம அழகா இருக்கீங்க.
அப்ப இதுக்கு முன்னாடி நான் அழகா இல்ல?
எம்மா நீ எப்பயுமே அழகுதான், ஹேர் ஸ்டைல் மாற்றவும் இன்னும் அழகா இருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
அந்த பையா இருக்கட்டும். சரி பிரசாந்த், என்னை வெளியே கூட்டிட்டு போறீங்களா?
நிஜமாவா? நீ ஏன் வரேன்னு சொன்னப்ப?
ஆமா பிரசாந்த், எனக்கு என்னன்னு சொல்ல உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு பிரசாந்த், வெளியே போலாமா?
பட்டுக்குட்டி, நீ இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவேன்னு தானடி ஒவ்வொரு நாளும் காத்துட்டு இருக்கேன். நீ தான் வரமாட்டேன்னு சொல்ற. போலாமா?
பிரசாந்த் என்னை பீச்சுக்கு கூட்டிட்டு போங்க பிரசாந்த்.
வாடி செல்லம், போகலாம்.
ஹாப்பியா மேடம்?
ம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரசாந்த்.
சரி வா, அந்த சைடு போய் உட்காரலாம். உட்காரலாமா?
பிரசாந்த், இந்த இடம் எவ்வளோ அழகா இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம், அழகாக தான் இருக்கு. அதை விட நீ அழகாக இருக்க.
சி போங்க பிரசாந்த்.
நிஜமாக தாண்டி சொல்கிறேன்.
பிரசாந்த், நம்ம எப்படி இப்போ சந்தோஷமா இருக்கோம் அதே மாதிரி நம்ம லைஃப் லாங் சந்தோஷமா இருப்போமா பிரசாந்த்? இதே மாதிரி ஒற்றுமையா
இருப்போண்டி செல்லம். இதில் என்ன உனக்கு டவுட்டு?
டவுட்டுலாம் இல்லை பிரசாந்த், எனக்கு எங்கள் அம்மா சொன்னதான் பிரசாந்த் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
இங்க பாருடி, உனக்கு நான் எனக்கு நீ, சரியா? இது யாருனாலையும் மாற்ற முடியாது. உங்கள் அம்மா என்ன சொல்கிறது? நான் தான் சொன்னேன்ல, இன்னும் 3 நாள் மட்டும் பொறுமையாரு. எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் அம்மாவை விட்டு உங்கள் அம்மாட்ட வந்து நான் பேச சொல்லி பொண்ணு கேட்க சொல்கிறேன். நம்ம லவ் பண்ணுற விஷயத்தையும் சொல்லலாம், ஓகேவா? அது வரைக்கும் நீ வீட்டில் எதையும் சொல்லாத.
சரி பிரசாந்த்.
இவ்வளோ நேரம் இவ்வளோ அழகாக இருந்துச்சு மூஞ்சி சிரிச்சுக்கிட்டு, இப்போ பாரு மூஞ்சி எப்படி வச்சிருக்கான்னு. சிரிடி, அதாண்டி உனக்கு அழகாக இருக்கு.
பிரசாந்த், தோளில் சாஞ்சுக்கிட்டுமா?
உனக்கு இல்லாத இடமா, வாடி.
மறக்கவே முடியாது.
அப்படியா?
ஏ பிரசாந்த், கல்யாணத்துக்கு அப்புறமும் இதே மாதிரி என் மேலே பாசமாக இதே லவ்வோட என் கூட கடைசி வரைக்கும் இருப்பீங்களா பிரசாந்த்?
ஏண்டி உனக்கு இப்படி ஒரு டவுட்டு?
இல்லை பிரசாந்த், நான் உங்கள் மேலே சந்தேகத்தில் கேட்கல. நானும் நிறைய பசங்களை பார்த்துருக்கேன், நிறைய பொண்ணுங்களையும் பார்த்துருக்கேன். லவ் பண்ணுற வரைக்கும் தேனே மானேன்னு கொஞ்சுவாங்க, அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டுக்கிற மாட்டாங்க. அதனால தான் கேட்குறேன்.
அடியே பைத்தியமே, மற்ற ஆம்பளை பசங்க எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் எப்படிங்கிறது என்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் உனக்கு புரியும்.
எப்போ பிரசாந்த் நம்ம கல்யாணம் நடக்கும்?
மேடம் இப்போ சொன்னாலும் தாலி கட்ட நான் தயார்.
ஆ சார் ரெடியாக தான் இருப்பீங்க போலயே.
நான் என்னைக்கு உனக்கு ப்ரொப்போஸ் பண்ணா அன்னைக்கும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனால் வந்து பேரண்ட்ஸோட சம்மதம் இல்லாமல் கல்யாணம் பண்ணக்கூடாது, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் நான் பொறுத்துக்கிட்டு அமைதியாக இருக்கேன். நம்ம கல்யாணம் வந்து பேரண்ட்ஸோட சம்மதத்தோட எல்லாரோட ஆசீர்வாதத்தோட நடக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆமாம் பிரசாந்த், நானும் அப்படி தான் பிரசாந்த் ஆசைப்பட்றேன்.
அதெல்லாம் எல்லாரோட சம்மதத்தோட நம்ம கல்யாணம் நடக்கும், சரியா?
நீங்கள் சொன்னது நடந்தால் மட்டும் போதும் பிரசாந்த்.
பரவாயில்ல பவீன் சார், ஆஃபீஸை நல்லா டைரக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. தேங்க்யூங்க சார். சரிங்க சார், நான் உனக்கு கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இது வரைக்கும் நம்ம ஆஃபீஸோட அசிஸ்டன்ட் மேனேஜிங் டைரக்டர் யாரு சார்? அது அனுன்னு ஒரு பொண்ணுங்க சார். ஓகேங்க சார், இதனால வரைக்கும் அவங்க இருந்தது போதும். இனி வந்து நம்ம ஆளை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏங்க சார், அவங்களும் இருக்கட்டுமே, நல்லா தான் டைரக்ட் பண்ணுறாங்க. இல்லை பவீன் சார், நம்ம ஆஃபீஸோட ரூல்ஸ் உங்களுக்கு தெரியாதா? 6 மந்த்துக்கு ஒன் டைம் மேனேஜிங் டைரக்டர் change பண்ணணும்ல. ஆமாங்க சார், ஆனால் இதனால் வரைக்கும் நான் யாரையும் சேஞ்ச் பண்ணது கிடையாது. ஆனால் இப்போ நீங்கள் இந்த ரூல்ஸ் கொண்டு வரதுனால இனிமேல் மாற்றிக்கலாம் சார். ஓகே சார், நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற எல்லா ஸ்டாஃப்ஸோட டாக்குமெண்ட்டும் கொண்டு வாங்க. எல்லா டாக்குமெண்ட்டையும் செக் பண்ணிவிட்டு இன்றைக்கே நம்ம மேனேஜிங் டைரக்டர் அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஆ ஓகேங்க சார். சார், நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற எல்லா ஸ்டாஃப்ஸோட டாக்குமெண்ட்டும் இதில் இருக்குங்க சார், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆ ஓகே பவீன் சார். ஓகேங்க சார், நான் செக் பண்ணுறேன். செக் பண்ணதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஆ ஓகேங்க sir.
Excuse me sir.
Yes coming.
சொல்லுங்க கவிதா.
இல்லைங்க சார், நான் ரெண்டு ஃபைல் டீட்டெயில்ஸ் முடிச்சிட்டேன். உங்களை தேடி உங்கள் கேபினுக்கு போனால் நீங்கள் அங்கே இல்லை. மேனேஜிங் டைரக்டர் கேட்டதுக்கு நீங்கள் இங்கே வந்திருக்கதா சொல்லி சொன்னாங்க. அதை வந்து காமிச்சிட்டு போகலான்னு வந்தேன்.
ம், ஓகே கவிதா, நான் செக் பண்ணுறேன். நீங்கள் கொண்டு போய் என் டேபிளில் வச்சிருங்க.
ஆ, ஓகேங்க சார்.
சரிங்க சார், நீங்கள் செக் பண்ணிட்டு சொல்லுங்க, நம்ம இன்னைக்கே அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஆ, okay Paveen sir. Excuse me.
என்னையவா கூப்பிட்டீங்க?
ஆமாம்மா, இப்போ உங்களே என்னையும் தவிர வேறு யாரும் இந்த இடத்துல இருக்கா, உங்களை தான் கூப்பிட்டேன்.
நீங்கள் எம்பிஏ படிச்சிருக்கீங்களா?
ஆமாம், எம்பிஏ தான் படிச்சிருக்கேன்.
ஊரில் இருக்கும்போது அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்கதா சொல்லி சொன்னீங்க.
ஆமாம், அக்ரிகல்ச்சரும் படித்தேன், எம்பிஏயும் படித்தேன்.
நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நீங்கள் எங்கள் ஆஃபீஸ்க்கு எம்டியாக வருவீங்கன்னு.
எல்லாருக்குமே இது ஒரு ஷாக்கிங் தான்.
அப்போ சரிங்க சார், நான் வரட்டுமா?
என்னது சாரா?
ஆமாம், நீங்கள் தானே ஆஃபீஸோட எம்டி, அதனால தான் சாருன்னு கூப்பிட்டேன்.
நோ நோ நோ, அப்படிலாம் கிடையாது. சாருன்னெலாம் கூப்பிடணும்னு எந்த அவசியம் இல்லை. நீங்கள் என்னைய செழியன்னே பேர் சொல்லி கூப்பிடலாம்.
இல்லை சார், இருந்தாலும் நீங்கள் ஆஃபீஸோட எம்டி, உங்களை எப்படி நான் பேர் சொல்லி கூப்பிடுறது?
மற்றவங்களுக்கு தாம்மா எம்டி, உங்களுக்கு இல்லை.
ஆ, என்னது புரியல?
இல்லைங்க, நான் அப்படி சொல்ல வரல. நீங்கள் இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியலன்னா நீங்கள் என்னை சாருன்னு கூப்பிடுற லாஜிக் இருக்குது. நம்ம ஊரில் பேசி பழகிருக்கோம். அப்புறம் திடீர்னு சாருன்னு கூப்பிட்டா எனக்கு எப்படி இருக்கும்? அதனால தான் சொன்னேன்.
ம், அப்படி சொன்னீங்களா? சரி சரி, அப்போ சரி, நான் வரட்டுமா?
இதயத்தை, என் இதயத்தை வழியில் எங்கேயோ மறந்து தொலைத்து விட்டேன். விழியினில், உன் விழியினில் அதனை எப்போது கண்டு பிடித்து விட்டேன். இதுவரை எனக்கில்லை முகவரிகள், அதை நான் கண்டேன் உன் புன்னகையில். வாழ்கிறேன் நான் உன் மூச்சிலே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவங்களோட பெயர் வந்து விஜயஜோதி. விஜயஜோதி, உங்களுக்கு எங்கள் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். யாருக்காவது பிறந்த நாளோ இல்லை திருமண நாளோ இருந்தாலோ கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சார்பாக நாங்கள் விஷ் பண்ணுவோம். கமெண்ட்ஸ் போட்ட அனைவருக்குமே நன்றிகள் நண்பர்களே. இதே போன்று தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். இன்னும் போக போக வீடியோவில் நிறைய ட்விஸ்ட் வச்சிருக்கோம். எல்லாத்தையும் பொறுமையாக இருந்து பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட்ஸ் போட்டவங்க நேம் ஏன் சொல்ல முடியலன்னு 2 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன் லாஸ்ட்ல, பார்த்துக்கோங்க. Thank you all friends.